அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். சிவ குடும்பத்தின் அருளாசிகளால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். கந்தனின் கருணையினால் கவலைகள் அனைத்தும் மறைந்து அனைத்தும் நன்மையாகவும் அனைத்திலும் முன்னேற்றமும் தங்களுக்கு உருவாகட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்று சிறப்பு வாய்ந்த தினமாகும். அது ஏனெனில் சங்கடகர சதுர்த்தியும் கார்த்திகை விரதமும் ஒரு சேர இந்நாளில் அனுசரிக்கப்படுவதால் இன்று மிகவும் சிறப்பான நாளாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். நம் விநாயக பெருமானின் அருளாலும் கந்தனின் கருணையினாலும் அனைத்து இன்னல்களும் நீங்கி அனைத்து வினைகளும் அகன்று வாழ்வில் அனைத்தும் நன்மையாகவே நடந்தேறும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம் விநாயக பெருமானை துதிக்கும் விதமாக முழுமுதற் கடவுளாம் முக்கண்ணன் புதல்வனாம் நம் கணநாதனின் அருளை முழுமையாக பெறுவதற்கு முன்னவனே யானை முகத்தவனே முக்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையான் சேகரனே தற்பரனே நின்தாள் சரணம். ஓம் ஏகதந்தாய வித்மகி வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத் என்று ஸ்துதியினை கூறி நம் விநாயகரை வழிபாடு செய்யலாம். நம் முருகப்பெருமானின் அருள் பெறும் விதமாக உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆறிரு தந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கும் வாழ்க, மாறிலன் வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். ஓம் தத்புருஷாய வித்மஹி மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரசோதயாத் என்ற ஸ்துதியினை கூறி நம் கந்தனின் கருணையை நாம் பெறலாம். ஆம், இன்றைய தினம் அனைவருக்கும் இனிதான தினமாகவே அமையட்டும். அனைத்தும் நன்மையாகவே நடந்தேறட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.